பந்தயம் ஆரம்பிக்க இருப்பதால் ரோடின் இருபுறம் இருக்கும் இருசக்கர வாகனங்களை அகற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பந்தயத்தில் இருசக்கர வாகனங்கள் முற்றிலும் அனுமதி இல்லை. விதியை மீறி இருசக்கர வாகனங்கள் செல்பவர்களுக்கு காவல்துறையின் அன்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பந்தயத்தில் இருசக்கர வாகனங்களுக்கு முற்றிலும் அனுமதி இல்லை.
செல்வமம்பலம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரதன்யாத்திரி மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலம். நம்பர் ஆறு திருநெல்வேலி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன் நம்பர் ஏழு.
உள்ளாட்டி போக ஒரு ஆள் திருப்பிக்கிறேன். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. ஐயா வந்து இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பணும். ஐயா வந்து கட்டை சென்டர்ல கட்டை தான் இருக்கு, டிராக்டர்ல இருக்க இல்ல. அதனால பச்சை கொடிக்கல தயவு செய்து யாரும் மாடு பிரிச்சிடாதீங்க. மாடு பிரிச்சீங்கன்னா இங்க கொடி கொடுக்கறதுக்கு சிரமம். பச்சை கொடிக்கல மாடு பிரிச்சா அந்த மாட்டுக்கு கொடி இல்ல, உனக்கு டிராக்டர் இல்ல, கட்டையை தான் சுத்தி வரணும். இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பணும். சரியா? ரைட். அண்ணே இந்த பஸ்ல போயிருங்கண்ணே. அண்ணே கவர்மெண்ட் பஸ்.